தெரியாம எது செஞ்சாலும் தப்பு இல்லை. சரி, ஃபோன் பண்ண விஷயத்த மறந்துட்டேன்.
ஆ சொல்லுங்க.
உங்களை நான் நேர்ல சந்திக்கணுமே.
என்னங்க நீங்க இதுக்கு போய் என்ன சொல்லுங்க?
ம், கல்யாண வேலைகள்ல நீங்களும் பிஸியா இருப்பீங்க. உங்க டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க எங்க இருப்பேன்னு சொல்லுங்க, நானே வந்து பார்க்கறேன்.
கழுத கெட்டா குட்டிச்சவரு, நான் எங்க இருக்க போறேன்? ஒன்று மெஸ்ஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நாளைக்கு நான் எங்க இருப்பேன்னு உங்களுக்கு ஃபோன் பண்றேன், அங்க வந்துருங்க.
ஆ சரி சம்மந்தி. நீங்க எல்லாருமா பண்ண கூத்துனால நான் சம்மந்தியை போய் திட்டிட்டேன். சம்மந்தி வேற உடனே என்னை பார்த்து பேசணுங்கிறாரு. என்ன விஷயம், என்ன ஆச்சு, ஒன்றும் புரியலையே.
அம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன். வரேன்க்கா.
Hello Nandini madam. யார் நீங்க? என்ன மேடம் எனக்கு தெரியலையா? நான் உங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல தான் ஒர்க் பண்றேன். நாம ரெண்டு மூணு தடவை மீட் பண்ணிருக்கோம். அப்படியா? சாரி, நான் மறந்துட்டேன். வாங்க மேடம், ஏதாவது சாப்பிடலாம். இல்ல, என் ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்க வர்றதா சொல்லியிருந்தாரு. நான் அவரை மீட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன். இன்னொரு நாளைக்கு சாப்பிடலாம். Okay madam, bye. ஆ
வாங்க நந்தினி, என்ன அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
கல்யாண், இத்தனை நாளா நீங்க எங்க போயிருந்தீங்க? நான் டென் டேஸா கண்டினியூஸா உங்களுக்கு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா நாட் ரீச்சபிள்னு வந்தது.
நான் தான் ஏற்கனவே சொன்னல நந்தினி, மும்பைக்கு ஒரு பிஸ்னஸ் விஷயமா போயிருந்தேன். அதான் மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. Any problem?
எல்லாமே ப்ராப்ளம் தான். அந்த பிளாக்மெயிலர் எனக்கு ஃபோன் பண்ணான்.
வாட்?
ஆமா கல்யாண், நாம ரெண்டு பேரும் பழகுனதை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பிளாக்மெயிலர் ஃபைவ் லேக்ஸ் டிமாண்ட் பண்றான்.
நீங்க என்ன சொன்னீங்க?
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உங்ககிட்ட பேசலான்னு கால் பண்ணேன், ஆனா நாட் ரீச்சபிள்னே வந்தது. நான் பயங்கரமா அப்செட் ஆயிட்டேன். அந்த பிளாக்மெயிலர் பணம் தரலன்னா போட்டோவை நெட்ல விட்டுருவேன்னு மிரட்டுறான்.
என்னால எந்த முடிவுக்கும் வர முடியல. அங்க இங்கன்னு புரட்டி அஞ்சு லட்சம் ரூபாய் அவனுக்கு கொடுத்துட்டேன்.
ஏய், எனக்கு தெரியாமலே கேம் ஆடுற இருடா, உன்னை வச்சுக்கிறேன்.
கல்யாண், என்ன என்னாச்சு?
சாரி, அந்த பிளாக்மெயிலர் திரும்ப ஃபோன் பண்ணனா உங்களுக்கு?
அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போனதோட சரி, இது வரைக்கும் ஒன்றும் ஃபோன் பண்ணல.
பேரர்,
அவன் உங்களுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணானா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. அதான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, இனியும் டென்ஷனாக இருக்கீங்க. Relax Nandini. Nandini relax.
Sir sir என்ன சாப்பிட்றீங்க?
ஆ ஒரு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வாங்க.
Okay sir.
கூலியா? சரி, என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள்.
ஒன்றும் வேண்டாம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் கல்யாண்.
ஓகே, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கேன். ஓகே, பயப்படாதீங்க.
ம்,
பாய்.
thank you.
ஆ சொல்லுங்க சார், எங்கே இருக்கீங்க?
டேய், எங்கடா இருக்க?
சார் மும்பையிலேருந்து நீங்கள் வந்துட்டீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்கே இருக்க? இப்போ நான் உன்னை அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணும்.
நான் அடையாரில் இருக்கேன் சார்.
நீ உடனே கிளம்பி ஹோட்டல் ஆதித்யா வா. ஓகே,
ஓகே சார், இன்னும் அரை மணி நேரத்தில் நான் அங்கே வரேன்.
சீக்கிரம் வா.
ஓகே சார், இதோ வந்துட்டேன்.
Excuse me,
Yes,
madam இருக்காங்களா?
நீங்கள்?
பூஜான்னு சொல்லுங்க.
ம் ஹலோ,
மேடம், உங்களை பார்க்க பூஜான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
அப்படியா? சரி, வர சொல்லுங்க.
ஓகே மேடம், நீங்கள் போங்க.
Thank you. First ரூமா?
ஆமாங்க, ஃபஸ்ட் ரூம் தான்.
Ah. May I come in?
Yes.
Excuse me.
Wow, Pooja, என்ன திடீர்னு சர்ப்ரைஸ்?
ஸ்னேகா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். முதல்ல உட்காரு.
ஆமா, நீ எப்படி இங்க?
ஏன் ஆபீஸ்ல நான் உட்காராம வேற யார் உட்காருவாங்க?
உன் ஆபீஸா? நான் ஏற்கனவே இங்க வந்திருக்கேனே.
அப்ப நீ வரும்போது அம்மா இருந்திருப்பாங்க. இப்ப பெங்களூர்ல புதுசா ஒரு பிரான்ச் ஓபன் பண்ண போறோம். அதுக்கான ஒர்க்ல தான் அம்மா இருக்காங்க.
ஓ,
இனிமே சென்னை பிரான்ச்ல நான் தான் இருப்பேன். ஆ, சரி சொல்லு, என்ன சாப்பிடுற?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ம், அப்புறம் உன்னோட சேனல் ஒர்க்ல எப்படி போயிட்டு இருக்கு?
வெரி இன்ட்ரெஸ்டிங்கா?
ஆமா ஆமா, நான் கூட பார்த்தேன். தைரியமா கேமரா முன்னாடி எல்லா தப்பையும் படம் பிடிச்சு காட்டுறியே. ஆ, பூஜா ஒரு நிமிஷம்.
ம், yeah.
Hello,
Hello, can I speak to Miss Sneha?
yes, Sneha speaking.
Ad ஃபிலிம்க்கு director வாண்டட்னு சொல்லி பேப்பரில் பார்த்தேன்.
ஆமா, புதுசா ஆட் பண்ண போறோம்.
I'm ad film director Jamal Shah. நிறைய ஆட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களோட கான்செப்டும் கொட்டேஷனும் கொடுங்க.
நான் ஒரு த்ரீ ஃபோர் கான்செப்ட் வச்சுருக்கேன்.
நல்லா இருந்தா பண்ணலாம்.
ஓகே மேடம், நான் அதெல்லாம் சப்மிட் பண்ணுறேன்.
Okay, bye.
Thank you madam.
Oh sorry Pooja, சொல்லு என்ன விஷயம்?
ஸ்னேகா, உங்க கம்பெனில புதுசா ஏதாவது ஆட் பண்ண போறீங்களா?
ஆமா, நிறைய பேப்பர்ஸ்ல கூட ஆட் பண்ண போறதா போட்டிருந்தோமே.
அப்படியா? அந்த ஆட் டைரக்டர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா?
இன்னும் இல்ல, நமக்கு சிங்க் ஆகுற மாதிரி யாரும் கிடைக்கல, அதான் லேட் ஆகுது.
ஸ்னேகா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, நிறைய ஆட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காரு. I think நீ எதிர்பார்க்குற மாதிரி ஆட் கண்டிப்பா அவரால் பண்ணி கொடுக்க முடியும்.
ஓ
இப்ப லீடிங்ல இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனி ஆட்ஸ் எல்லாம் அவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் பேர் வினோத்.
பூஜா, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஆட் பண்றதுனால பட்ஜெட்ல பண்ணிட்டு இருக்கோம். அவர் எப்படி?
கண்டிப்பா பட்ஜெட்ல அவர் பண்ணி கொடுப்பாரு. நீ ஓகேன்னு சொன்னா நான் வேணா அவர் வர சொல்றேன், நீ மீட் பண்ண.
ஓகே ஷூர். மீடியால இருக்கிற நீ ஒருத்தருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறேன்னா நல்லா ஒர்க் பண்ணுவாரு. சரி, வர சொல்லு.
இப்பவே கால் பண்றேன். அவரோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஒர்க்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் ஒன்னு பண்றேன், இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி உன்னை வந்து பார்க்க சொல்றேன்.
ம்,
முடிஞ்சா நானே அவரை கூட்டிட்டு வரேன்.
ஓகே.
ஓகே, சரி, நான் இப்ப கிளம்பிட்டா.
ஆ,
See you, bye bye.
bye.
வணக்கம் மாமா.
அடட வாங்க தம்பி.
எங்க இப்படி போயிட்டு இருக்கீங்க?
நான் எங்கே போவேன், வழக்கம் போல் மெஸ்ஸுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
வாங்க, நானே ட்ராப் பண்ணிடுறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம், என்னால் உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் நடந்தே போயிடுவேன். நடந்து போகிற தூரம் தானே.
என்ன மாமா, இதுல எனக்கு என்ன சிரமம்? நான் என்ன உங்களை தூக்கிட்டா போறேன்? கார் தானே உங்களை சுமக்க போகுது.
அது இல்லை தம்பி, நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலையாக போய்கிட்டு இருப்பீங்க, என்னால் உங்களுக்கு எதுக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். அப்பா உங்ககிட்ட ஃபோனில் தனியாக பேசணும்னு சொன்னார்ல, அவரால் வர முடியல, அதான் என்ன அனுப்புனாரு.
என்ன தம்பி சொல்லுங்க.
மாமா, உங்க பையன் மோகன் சென்னை வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன், உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
என்ன மாமா மூணாவது மனுஷன் பேசுற மாதிரி பேசுறீங்க?
வேற எப்படிங்க பேச சொல்கிறீங்க? அவனால் நான் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டேன். அதனால் நாம் அவனை பற்றி இனிமேல் எதுவும் பேச வேண்டாம்.
தப்பு மாமா, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு. உங்க புள்ள சென்னைக்கு வந்துட்டு வீட்டுக்கு வராம ஹோட்டல்லையும் ஃப்ரெண்டோட ரூம்லையும் தங்கிட்டு இருக்கிறது நல்லவா இருக்கு?
அது
அது நம்ம குடும்பத்துக்கு தானே அவமானம். மாமா, பிள்ளைங்க எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் பெத்தவங்க தான் அதை மன்னிச்சு ஏத்துக்கணும்.
இதை பாருங்க, அவன் மன்னிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு போயிருந்தா நம்ம மன்னிச்சு விட்டுடலாம். ஆனால் அவன் மன்னிக்கவே முடியாத ஒரு துரோகத்தெல்லாம் பண்ணிட்டு போயிருக்கான்.
என்ன மாமா, அவன் என்ன ஊர் உலகத்துல யாரும் பண்ணாத தப்பையா பண்ணிட்டான்? ஒரு பொண்ணை உங்களுக்கு தெரியாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான், அவ்வளவுதானே? இன்னைக்கு இருக்கிற பசங்க நிறைய பேர் அந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு பிடிவாதமா இருக்கிறது ரொம்ப தப்பு.
இல்லைங்க, அவன் பண்ணிட்டு போன காரியத்தினால இன்னைக்கு ஒரு பெரிய குடும்பமே நாசமாக போய் நடுத்தெருவில் நிற்கிது. அதனால அவனை என்னால் மன்னிக்கவே முடியாது.
என்ன மாமா சொல்றீங்க?
அவனுக்கு என் நண்பனோட பெண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணியிருந்தேன். இந்த காதல் கன்றாவி இது மாதிரி ஏதாவது இருந்தால் உடனே என்கிட்ட வந்து சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியது தானே. அதனால இன்னைக்கு ஒரு குடும்பமே நாசமாக போச்சு, அதுக்கு நான் காரணமாக இருந்துட்டேனே.
மாமா
அவன் மேலே நான் வச்சிருந்த நம்பிக்கையை அவன் கெடுத்துட்டான். அந்த துரோகத்தை தான் என்னால் ஏற்றுக்கவும் முடியல, அவனை மன்னிக்கவும் முடியல.
மாமா உங்க பிடிவாதத்தை உங்க பிள்ளைக்காக நீங்க விட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையா யோசிச்சீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்பாவும் இதைத்தான் சொல்லி அனுப்புனாரு. நீங்க பெரியவங்க, நான் உங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மோகன் எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் உங்க புள்ள. அவனை மன்னிச்சு ஏத்துக்கிறதா நல்லதுன்னு அப்பா சொன்னாரு. நானும் அதை சொல்லிட்டேன். இனி நீங்க எடுக்கிற முடிவுல தான் உங்க குடும்பத்தோட சந்தோஷமே இருக்கு.
என்ன சார், எதுக்கு அவசரமாக வர சொன்னீங்க?
சீட்டர், எதுக்கு நந்தினி கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் கிட்ட மிரட்டின?
என்ன சார் கேள்வி இது? நந்தினியை மிரட்டி பணம் வாங்குறது தானே நம்ம பிளான்.
நான் உங்ககிட்ட மிரட்ட சொன்னேன்னா?
இல்லை, ஆனால் எனக்கும் பணம் தேவைப்படுது. நீங்கள் வேற ஊரில் இல்லை, அதான் பெருசாக ஒரு அமௌண்ட் கேட்கலாமேன்னு ஃபோனில் மிரட்டினேன்.
இதை பார், நீ மறுபடியும் மறுபடியும் இதே தப்பு பண்ணிட்டு இருக்க. என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம நீயே எப்படி நந்தினி கிட்ட ஃபோன் பண்ணி மிரட்டலாம்?
என்ன சார் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க? கூலாக ஏதாவது சாப்பிட்றீங்களா? Cool drinks, ice cream?
என்ன நக்கலா?
<laughs> நான் ஏன் சார் உங்களை நக்கல் பண்ண போகிறேன்? எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் சார். உங்களுக்கு பணம் தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் பணம் எனக்கு தேவை. எத்தனை நாளைக்கு தான் உங்ககிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கை நீட்டி இருக்க முடியும்?
இதை பார், உன்னை இந்த மாதிரி செய்ய சொல்லி சொன்னதே நான் தான், அது தெரியும்ல?
அது தெரியும் சார். ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே நீ இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு பிளான் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை. அதை கச்சிதமாக செய்கிறது நான் தான், அது உங்களுக்கே தெரியும்.
அதுக்கு தானே உனக்கு பணம் தரேன்ல.
சரிதான், ஆனால் அது எனக்கு பத்தலையே.
வழி காட்டினங்கிட்ட உன் வேலையை காட்டுறியா? இதை பார், நான் சொல்லாம நீ நந்தினியை மிரட்டினதே தப்பு.
இது தப்பு சார். இந்த வார்த்தையை நாம பேசக்கூடாது. ஏன்னா நாம பண்ணுறதே தப்பு. நாமளே தப்பு தப்பாக பேசக்கூடாது சார். நீங்கள் இப்படி பேசுறது சரியில்லை. நந்தினியை மிரட்டோமா, பணத்தை வாங்கினோமா, சந்தோஷமா இருந்தோமான்றதை விட்டுட்டு நீங்கள் இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
என்னை பத்தி தெரியாம என்கிட்டே விளையாடுறல்ல?
ஆமாம் சார், இப்போ நான் நினச்சா உங்களை கூட பிளாக்மெயில் பண்ண முடியும். உங்களை பற்றி என்கிட்ட இப்போ சூப்பரான எவிடன்ஸ் இருக்கு. உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் நந்தினி கையை பிடிச்சத என் செல்போன் கேமரால படம் பிடிச்சிட்டேன். அவங்க வீட்டுக்காரர்கிட்ட காமிச்ச நந்தினி கதை டமால், அவ்வளோதான்
ஏய், என்கிட்டயே வா.
சார். எல்லாம் உங்கள் டெக்னிக்கு. உங்கள் கூடவே இருந்தேன்ல, அதான் உங்கள் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறேன். இல்லைன்னா இந்த ஊர் உங்களை தப்பாக பேசும் சார்.
சரி, இப்ப முடிவா என்னதான் சொல்ற?
இதில் முடிவை சொல்ல எதுவுமே இல்லை சார். நீங்கள் எப்பவுமே என்னோட பாஸாக இருங்க. வர பணத்தில் ஈக்குவல் ஷேர் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க? டீல் ஓகேவா? இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். உங்களுக்கு தெரியாம அஞ்சு லட்ச ரூபாய் அடிக்கலான்னு பார்த்தேன், அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, ஆளுக்கு பாதி எடுத்துக்கோ. இதில் ரெண்டரை லட்ச ரூபாய் இருக்கு உங்க ஷேர். இனிமே இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ம், நான் வரேன்.
வரம் கொடுத்தவன் தலையிலேயே கையை வைக்கிறியா? உனக்கு சமயம் பார்த்து வைக்கிறேன்டா ஆப்பு.
வாஷிப் மெதுவா போடா. உட்காருப்பா. என்ன சாப்பிட்ற? சாப்பாடு சொல்லட்டுமா?
ம்,
ஒரு சாப்பாடு, ஒரு ஆம்லேட்.
முப்பது ரூபா கொடுங்க.
செல்லம், நீ மட்டும் சாப்பிடுப்பா, அப்பா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது.
சரிப்பா, ரெண்டு சாப்பாடு கொண்டு வாப்பா. Okay sir. சாப்பிட்றா செல்லம்.
வேண்டாம்ப்பா,
இல்லைடா செல்லம், முதல்ல நீ சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன்டா செல்லம்.
அதெல்லாம் முடியாது. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். சாப்பிடுங்கப்பா.
சரிப்பா, நான் சாப்பிட்டோன்னே நீ சாப்பிட்ணும்.
ஆ,
அப்பானா ரொம்ப பிடிக்குமா உனக்கு?
எனக்கு இவ்வளோ பிடிக்கும்.
சரிடா செல்லம், சாப்பிட்றா. Very good boy. பெரியவனானதான் அப்பாவுக்கு சோறு போடியா செல்லம்.
ஆ, போடுவேன்ப்பா.
லட்சுமி, யாரை கேட்டுக்கிட்டு இவனை வீட்டுக்குள்ள விட்ட?
எங்க அவன் நம்ம பிள்ளைங்க.
இவன் உனக்கு வேணா பிள்ளையா இருக்கலாம், ஆனா எனக்கு பிள்ளையா இருக்கிற தகுதியை இவன் இழந்து பத்து வருஷத்துக்கு மேலாச்சு. ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னால நிக்க கூடாது. அவனை முதல்ல இங்கேருந்து வெளியே போக சொல்லு.
அவன் இன்னைக்கு தாங்க வீட்டுக்கு வந்திருக்கான்.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இவன் இனிமே என்னைக்குமே இந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. லட்சுமி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட அவன் இங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். மோகன், என்னை மன்னிச்சிடுறா. உனக்கு எப்பவுமே அப்பா மேல பாசம் தாண்டா. நான் தான் அதை சரியா புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். நீ ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் நான் தாண்டா உன்னை மன்னிச்சு திருத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு உன்னை வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிட்டேன். அதை நினைச்சு உன் மனசு என்னெல்லாம் கஷ்டப்பட்டுச்சோ. தம்பி, என்ன படிக்கிறப்பா?
ம், தேர்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கிறேன்.
நல்லா படிப்பியா?
ம், நான் நல்லா படிப்பேன்.
ஆ, அப்பான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நீ பெரியவனானதும் என்ன வேலைக்கு போவ?
அப்பா பார்க்குற இடத்துலையும் நானும் வேலைக்கு போவேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீ வேலைக்கு போனதும் உங்க அப்பாவுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுப்ப?
காரு, பைக்கு, பங்களா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவேன்.
அப்படியா, சரி, சாப்பிடு சாப்பிடு.
ம்.
முத்து.
என்ன சார்?
மெஸ்ஸை பார்த்துக்கப்பா.
Okay sir.